வணக்கம். உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் இன்னொரு பெண் வைத்தியர் ஒருவருக்கும் இடையில் நடந்த உரையாடல் ஆடியோ ஒன்று வெளியானதைத் தொடர்ந்து ஏற்பட்ட சில பதிவுகள் தொடர்பில் பல சர்ச்சைக்குரிய விடயங்கள், குழப்பங்கள் இருக்கின்றன. அதனை தெளிவுபடுத்துவதற்கான ஒரு பதிவாகத்தான் நான் இந்த பதிவை நான் கொடுக்கின்றேன். ஆரம்பத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு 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 விளையாட்டு, it's a game, ஒரு கேம் என்று சொல்லலாம். ஒரு கேம் என்று தொடங்கினவர். அது ஒரு நல்ல கேம். அந்த கேம் என்னன்னு சொன்னா, வைத்தியசாலைகளில் அரசாங்கத்தால் கொடுக்கப்படுற பணம், உபகரணங்கள், வைத்தியர்களுடைய சேவைகள் மக்களுக்கு உரிய முறையில் போய் சேர வேண்டும். அது போய் சேரவில்லை. பல வைத்தியர்கள் ஒழுங்காக வைத்தியசாலைகளுக்கு வராமல் தனியார் வைத்தியசாலைகளில் பிரைவேட் பிராக்டிஸ் செய்து கொண்டு ஆஸ்பத்திரியில் ஓவர் டைம் எடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டு உட்பட்ட பல விடயங்களை அர்ஜுனா அவர்கள் வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில் அதனை ஒரு பேசுபொருளாக்கினார். அது ஒரு game, it's a good game. எல்லா விளையாட்டு, எல்லா கேமுக்கும் ஒரு லைன் இருக்கு. ஸோ that safe zone, அந்த ஒரு விளையாட்டுக்கான அந்த வட்டத்துக்குள்ள அவர் இருக்கும் வரைக்கும் அவருக்கு நானும் ஆதரவு, நீங்களும் ஆதரவு, அனைவரும் ஆதரவு. ஏனென்று சொன்னால் மக்களுக்கு மருத்துவ உதவி சரியான முறையில் கிடைக்க வேண்டும். அந்த ஆதரவை நாங்கள் அனைவரும் கொடுத்தோம். தனக்கு 5 வழக்குகள் போடப்பட்டுள்ளது, அதனால் எனக்கு யாராவது சட்டம் தெரிந்தவர்கள் என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி அவர் ஒரு பதிவு ஒன்றை போட்டிருந்தார். அந்த பதிவை நான் பார்த்தேன். பார்த்த அடுத்த நிமிஷமே நான் சொல்லி போட்டேன், yes, I am your friend, I will come and defend you. அதன் மீனிங் என்னன்னு சொன்னா, நான் ரோட்டில் மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டிருக்கல யாராவது அடிபட்டு கிடந்து அதை நான் முதலாவது பார்த்துட்டேன்னா it is my duty to take him to the hospital. அதே போல நான் தான் முதல் பார்த்தேன். நான் இவருக்கான உதவியை நான் செய்ய வந்தேன்னா என்னை போல பல சட்டத்தரணிகள் இருந்திருப்பார்கள். அவர்கள் சில வழியில பார்க்காம இருக்கலாம், அதுக்கு பிறகும் வரணும்னு சொன்னவியல் பல காரணங்களால வராம விட்டிருக்கலாம்.
அந்த நேரத்தில் நான் ஒரு கண்டிஷன் என்று சொன்னான். எங்களோட டாக்டர் எனது காரை விற்க போறேன்னு என்று சொல்லி, சட்ட செலவு வந்துட்டு தனது காரை விற்க போறேன்னு என்று சொன்னது. அப்ப அவருக்கு வெளிநாட்டில் இருந்தெல்லாம் மக்கள் உடனடியாக நிதி உதவி வழங்குறதுக்கு முன் வந்தார்கள். இப்ப நான் அதை நான் ஒரு பதிவு போட்டேன். இவருக்கு சட்ட உதவி நான் வழக்கு முடியும் வரைக்கும் ஃப்ரீயா தான் நான் செய்வேன். அதனால யாரும் பொருளாகவோ பணமாகவோ எந்த விதத்திலும் எந்த உதவியும் செய்ய தேவையில்லை. அப்படி நீங்க கலெக்ட் பண்ணின காசு இருந்தா கூட அதை உடனடியா நீங்கள் திருப்பி தந்தாகிட்ட திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவருக்குரிய சட்ட சேவையை நான் இதுவரைக்கும் ஒழுங்கான முறையில தான் நான் செய்தேன். அதுக்கு பிறகு இந்த வைத்தியருக்கு நான் அறிவுறுத்தல் கொடுத்தேன். எக்காரணம் கொண்டும் வழக்கு சம்பந்தமா எந்த கதையும் கதைக்கக்கூடாது, எந்த வீடியோவும் போடக்கூடாது. அது நான் சொன்னான். அதை விட நீங்கள் அங்க போகக்கூடாது, நீங்கள் இங்க போகக்கூடாது, நீங்கள் அதை சாப்பிடணும் இதை சாப்பிடக்கூடாது, அவரை பற்றி வாய் திறக்கணும் இவரை பற்றி வாய் திறக்கக்கூடாது என்று சொல்லி நான் சொல்ல முடியாது. அது எந்த லிமிட்டுக்குள்ளே இல்லை. எந்த வேலை கோர்ட்ஸ்ல அந்த வழக்கு சம்பந்தமான விடயத்துக்கு மட்டும் நீங்கள் வாய் திறக்கக்கூடாது. Because there is a rule called sub judice rule that will apply. நீங்கள் ஏதாவது பிழையாக கதைச்சா உங்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்படலாம் என்று நான் சொன்ன பிறகு அந்த விடயத்தில் அவர் சரியா நடந்தவர். ஆனா அதுக்கு பிறகு இவருக்கு கண்டிக்கு temporary withdrawal and attachment to Kandy hospital somewhere. அவர் அதுக்கு போகாம இவர் மன்னாருக்கு போனார். மன்னாருக்கு போய்க்கல என்னட்ட மன்னாருக்கு போறேன்னு எனக்கு மட்டுமில்ல முழு உலகத்துக்கும் அந்த படம் எல்லாம் போட்டு மேப்பெல்லாம் போட்டு மன்னாருக்கு போறார். மன்னாருக்கு என்னத்துக்கு போறாரு, என்ன செய்ய போறாருன்னு எனக்கு தெரியாது தானே. இப்ப நான் அதெல்லாம் என்கிட்ட கேட்டா நான் சொல்லியிருப்பேன், ரைட் ஏன் போறீங்க, நீங்கள் தான் இப்படி செய்ய போறேன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தேன், நான் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். அவர் அங்க போய் அங்க சில சில பிரச்சனைகளை எடுத்து அதுக்கு பிறகு என்னால் அந்த நேரம் மன்னாருக்கு போக முடிகிற சூழ்நிலை இருக்கையில வேற லாயர்ஸ்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி மோஷனை போட்டு அதுக்கு பிறகு அவர் பிணையில வந்திருக்கிறார். இதுக்கு பிறகு நான் டாக்டரோட கதை கேட்கல அவர்கிட்ட சொன்னேன், டாக்டர் நீங்கள் வீடியோ போடுறீங்க தானே, நீங்கள் போடுங்க, கேண்டின்ற அழகை பற்றி போடுங்க, இல்ல மருத்துவத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அந்த விஷயங்களை மக்களுக்கு ஒரு எஜுகேஷனா நீங்கள் அதை கொடுங்க, வீடியோ நீங்க போடுங்கன்னு நானே சொன்னேன். வீடியோவை போடுங்க, சர்ச்சைக்குரிய விஷயத்துக்குள்ள போகாம மக்களுக்கு பிரியோசனமான விஷயத்துக்குள்ள பெறலாம்.
இவர் அதுக்கு பிறகு தன்னை காயப்படுத்த போயினம் என்ற மாதிரியான நெகட்டிவான விடயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்ப நான் நேற்று கூட அவருக்கு போன் பண்ணி சொன்னான், டாக்டர், நீங்கள் நெகட்டிவான நெகட்டிவ் வைப்ரேஷனை பரப்பாதீங்க. நெகட்டிவ் வைப்ரேஷன் எங்கேயாவது இருக்கிற ஒரு தீய ஆன்மாவை உசுப்பி விடும். அந்த தீய ஆத்மா வந்து இந்த நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு அது கிளிக் ஆயிடும். அது கூடாது. நீங்கள் வந்து ஒரு டாக்டர், அதனால நீங்க சொல்லுங்க, எனக்கு எதிரிகளே இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன், என்னை யாரும் ஒன்றும் செய்யலாது, நான் என்ன.